டெய்லி என்ன தான் குழம்பு வைக்கிறது, இன்றைக்கி என்ன குழம்பு நாளைக்கு என்ன குழம்புன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு வாரத்துக்கான குழம்பு ஐடியாஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாள் நம்ம வந்து நல்லா மாங்காய்லாம் போட்டு சால மீன் போட்டு ஒரு சூப்பரான சால மீன் குழம்பு வச்சிடலாம். அதுக்கு நல்லா பெரிய பெரிய துண்டு மீனை வந்து பொரிச்சிட்டு ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வந்து முடிச்சிடலாம். ரெண்டாவது நாள் இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாப்பாடு சுட சுட சாப்பாடெலாம் வச்சுட்டு அப்புறமா கத்திரிக்காய், அடுத்து வந்து வெண்டைக்காய், நல்லா கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு வச்சிடலாம். வெண்டைக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு நல்லா காய்கறிலாம் நிறைய சேர்த்து ஒரு புளிக்குழம்பு வச்சுட்டு, இதுக்காக நம்ம எந்த காய்கறியுமே வந்து பொரிக்கணும் சைடிஷாக வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற அப்பளம் இல்லைன்னா வந்து கூழ் வடகம் வச்சுருப்போம் இல்லையா, அதை மட்டும் நம்ம பொரித்து இந்த குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேவைன்னா நமக்கு வந்து ஒரு ஆம்லேட் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும், அதோட ஹெல்த்தியாகவுமே இருக்கும். ரெண்டாவது நாள் நமக்கு இப்போ முடிஞ்சிருச்சு. மூணாவது நாள் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரே குழம்பு பொரியல்னு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு பருப்பு சோறு, நல்லா உளுந்தம்பருப்பு சோறு, வெள்ளைப்பூடு சீரகம்லாம் போட்டு உளுந்தம்பருப்பு சோறு செஞ்சுட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து உடச்சி ஊற்றின ஒரு முட்டை குழம்பும் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளே வந்து உளுந்தம்பருப்பு சோறு சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ குழம்பு பொரியலுக்கு பதிலாக ஒரு டிஃப்ரெண்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு நாள் வந்து வெரைட்டி ரைஸ் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். மூணாவது நாளும் இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. நாலாவது நாள் வந்து நல்லா பருப்பு குழம்பு, சுட சுட பருப்பு குழம்பு ஊற்றிட்டு அதோடு வந்து நம்ம நெய் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நிறைய காய்கறிகள் வச்சு ஒரு பீன்ஸ் பொரியல், அப்புறமா ஒரு பீட்ரூட் பொரியல், அடுத்து ஒரு முட்டை, அப்புறமா கொஞ்சம் அப்பளம், கூழ் வடகம் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு சூப்பராக சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்த நாள் ரொம்ப போர் அடிக்குது சமையலுக்கு அப்படின்னா ஒரு நாள் வந்து ரெஸ்ட் விட்டுடலாம். அதுக்காக சிம்பிளாக தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சிம்பிளான சாப்பாடு வந்து ரெடி ஆகிடும். ஒரு நாள் சிம்பிளாக சாப்பிட்டாச்சு இல்லையா? இன்றைக்கி நல்லா தயிர் சாம்பார் வச்சு அவியல் அப்பளம் அதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தமிழ்நாடு சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நார்த் இந்தியனுக்கு போகலாமா? ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஜீரா ரைஸும் சன்னா மசாலாவும் வந்து சாப்பிட்லாம். அடுத்து லாஸ்ட்டாக நம்ம வந்து சிக்கன் பிரியாணியோ இல்லை மட்டன் பிரியாணியோ வச்சு இந்த வாரத்தை வந்து முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி மட்டன் பிரியாணி, ஒரு முட்டை, அப்புறமா சம்பல் வச்சு சிம்பிளான லஞ்சோட முடிஞ்சிருச்சு.